டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் தமிழகத்துல 1 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிட்டு அதற்கான நிதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 90% பணிகள் பூர்த்தியடைந்து விட்டன. ஒரு மாத காலத்துல அனைத்து வீடுகளும் பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு, மேலும் 1 லட்சம் வீடுகள் கட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருவதாகவும் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் i periyasamy தெரிவிச்சிருக்கார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் பிள்ளையார் ஊராட்சிக்கு உட்பட்ட மாதா நகருக்கு வறட்சி நிவாரண நிதி ரூபாய் 2 லட்சம் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் நிதி ரூபாய் 10 லட்சம், மொத்தமாக 30 லட்சம் மதிப்பில் புதிய குடிநீர் திட்டம் கொண்டுவரப்பட்டது. பணிகள் முடிந்த நிலையில தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுகவின் துணை பொதுச் செயலாளருமான i periyasamy பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கி பொதுமக்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நான் ஆத்தூர் பகுதியில் போட்டியிட்ட காலம் முதல் இன்று வரை 33 ஆண்டுகளாக என் மீது பாசம் வைத்திருக்கும் மக்களுக்கு நன்றி என்று தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக ஆட்சி ஏற்பட்ட பின்புதான் 150 குடும்ப அட்டைகள் உள்ள இடத்திற்கு நியாய விலை கடைகள் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் எளிதாக வீட்டுக்கு தேவையான ரேஷன் பொருட்களை வாங்கி செல்லலாம் என்ற நிலைமையும் உருவாகியுள்ளது. கிராம ஊராட்சிகளை பொறுத்தவரை பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் நலன் கருதி அவர்களுக்கு தேவைப்படும் இடங்களில் பாலம் வசதி செய்து கொடுக்கப்படும். இதை பொதுமக்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் தமிழகத்துல 1 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிட்டு அதற்கான நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 90% பணிகள் பூர்த்தியும் ஆகிவிட்டன. ஒரு மாத காலத்துல அனைத்து வீடுகளும் பயன்பாட்டுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுலயும் குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா 10,000 பயனாளிகள் கலைஞரின் கனவு இல்ல வீட்டுக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாரு. ஏப்ரல் மாதம் மீண்டும் 1 லட்சம் வீட்டிற்கு மனு பெறப்பட்டு அவர்களுக்கு வீடு தர தயாராக தமிழக அரசு உள்ளது என்றும் கிராமப்புற ஏழை எளிய மக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இதேபோல பேரூராட்சிகளிலும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் வீடுகள் வழங்க ஆலோசனை செய்யப்பட்டு வருது. விரைவில் தமிழக முதல்வர் அறிவித்தவுடன் பேராட்சிகளிலும் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும். மற்ற திட்டங்கள் போல இல்லாம கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் வீடுகள் கட்டும் பயனாளிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டும் வருது. 2 தினங்களுக்கு முன்பு கூட ரூபாய் 400 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு உடனடியாக வீடு கட்டும் பயனாளர்கள் வங்கி கணக்கிற்கு பணம் சேர்ந்து விட்டது. காரணம், மக்களின் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கான நல்லாட்சியை தமிழக முதல்வர் செயல்படுத்திட்டு வராரு. அனைவருக்கும் அனைவரும் சமம் என்ற நிலை தமிழகத்தில் உருவாகிவிட்டது என்றும் அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் வந்த திராவிட மாடல் ஆட்சி நாயகன் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் என்று கூறினார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.